அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஷியான் ஹுசைனே இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதாவோட மரணம் வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை, அதுக்கு நடராஜன் தரப்பு தான் காரணம், அவங்களோட உடலை வந்து பிரேத பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன?
இது ஒரு ஆதாரமற்ற, அறவே ஆதாரமற்ற, அடிப்படையே இல்லாத அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்டுக்கோப்பை குலைக்க வேண்டும் என்ற உள்நோக்கோடு வெளியிடப்படுகின்ற ஒரு பொய் செய்தியாகும். அப்போலோ மருத்துவமனையில் என்ன நடந்தது, எத்தகைய சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பது பற்றியெல்லாம் விவரம் புரிந்த மீடியாக்களான உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல.
தெரியல உண்மையில உண்மையிலே தெரியல.
உண்மையிலேயே தெரியவில்லை.
ஆனா அதை பத்தி யாரும் சொல்லல.
சரி, விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க, பரவாயில்ல, தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் இந்த இது போன்ற கேள்விகளை என்னிடம் கேட்பது தவறு அல்ல. இது போன்ற கேள்விகளை நீங்கள் அப்போலோ மருத்துவமனையிலும் கேட்க வேண்டும். அவர்கள் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் உள்ள நிபுணர்கள், உலகத்தர வாய்ந்த நிபுணர்கள் அப்போலோ மருத்துவமனையிலே இருக்கிறார்கள், அவரையும் கேட்டிருக்க வேண்டும். அல்லது உலகிலேயே number one lung chest ins in infection hospital என்று சொல்லப்படுகின்ற அந்த லண்டனில் இருக்கிற ரிச்சர்ட் ஹாஸ்பிட்டலை அவர்களையும், அங்கிருந்து மூன்று பேர் வந்தார்கள், உலக பிரசித்தி பெற்ற நிபுணர்கள், அவர்களையும் கேட்டிருக்க வேண்டும். அதை போலவே உலகத்தரம் வாய்ந்த இந்தியாவுக்கு ஒரு மருத்துவத்துறையில் ஒரு முன்னணி ஆன ஒரு விஞ்ஞான ரீதியான வளர்ந்த நாடு என்ற பெயரை எடுத்து கொடுத்த அந்த நிபுணர்கள், விஞ்ஞானிகள் நிறைய உள்ளடக்கிய எய்ம்ஸ் மருத்துவமனையினுடைய நிபுணர் குழுவும் அதற்கு பதில் சொல்லியிருக்கக்கூடும். சிங்கப்பூரில் இருந்து உலகில் எந்தெந்த பகுதியிலே சிக்கலான ஃபிசியோதெரப்பி பிரச்சனை எழுகிறதோ அங்கெல்லாம் பறந்து சென்று அந்த சிகிச்சை தரக்கூடிய உலக அளவிலே பிரசித்தி பெற்ற சீன இனத்தைச் சேர்ந்த சிங்கப்பூர் எலிசபெத் மருத்துவமனையைச் சேர்ந்த அந்த நிபுணர்களும் இதற்கு பதில் சொல்லியிருக்க முடியும். இந்த பதினஞ்சு பேர் உள்ள ஒரு மருத்துவ உலகத்தர வாய்ந்த மருத்துவ நிபுணர் குழுவிடம்தான் அம்மாவினுடைய உடல்நல பரி ப பரிசீலனை, உடல்நல பாதுகாப்பு, கண்காணிப்பு, மருத்துவ சிகிச்சை ஒப்படைக்கப்பட்டது. அங்கு எந்த ஒரு தவறும் நடந்ததாக அதற்கு ஆதாரமில்லை. என்னை பொறுத்தவரைக்கு நான் அந்த மருத்துவமனையோடு நெருங்கிய தொடர்போடு தான் இருந்தேன். பொன்மனச்செம்மல் அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்ட நேரத்திலிருந்து அந்த மருத்துவமனையினுடைய செயல்பாடுகளை, உள்கட்டமைப்பு வசதிகளை நான் நன்கு அறிவேன்.
உலகிலே எந்த ஒரு பகுதியிலே ஒரு நவீன கருவி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டாலும், அதில் பயிற்சி பெற்ற நிபுணத்துவம் மேற்கொள்ளப்பட்டாலும், மருத்துவர்களை இங்கிருந்து அங்கு அனுப்பி அல்லது அமெரிக்க மண்ணிலே வாழுகிற அல்லது பிற நாடுகளில் வாழுகிற இந்தியாவைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் மூலம் பயிற்சி எடுத்து அப்படி உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ நிபுணர்கள், உலகத்தரம் வாய்ந்த இயந்திரங்கள், கருவிகள் இவற்றை கொண்டிருக்கிற அப்போலோ மருத்துவமனை கண்ணுங்கருத்துமாக செயல்பட்டது. நான் அறிந்தவரை அங்கே பணியாற்றிய பல மருத்துவர்கள், கிட்டத்தட்ட எல்லா மருத்துவர்களுமே அந்த எழுபத்தி நான்கு நாளும் அவர்கள் உள் உணவு உண்பதும் உடை மாற்றுவதும் போன்ற அனைத்து பணிகளையுமே அங்கு மேற்கொண்டு all around all round the clock attention என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருபத்து மணி நம்ம இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பை மேற்கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மை நிலை. எந்த குறைபாடும் இல்லாத அளவிற்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சை அம்மா அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. முதலிலே லங் இன்ஃபெக்ஷன் என்பதற்காக, அதாவது நுரையீரல் தொற்று நோய் வந்த காரணத்தால், உங்களுக்கெல்லாம் தெரியும், நுரையீரல் தொற்று அம்மாவுக்கு இருந்த நேரம் காய்ச்சலோடு அளவு கடந்த சளி தொல்லையோடு முதல்ல ஃபர்ஸ்ட் ரன்னிங் நோஸ், லேட்டர் அது வந்து ஒரு கெட்டி சளியாக நெஞ்சு சளியாக மாறி அந்த நிலையிலும் அளவு கடந்த சில காய்ச்சல் என்ற நிலையிலும் கூட கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு தினங்கள் அரசு பணியை அவர்கள் தளராமல் ஒரு விடாப்பிடியாக மேற்கொண்டிருந்தார்கள். சில மீடியாக்கள் கூட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையே, ஏனம்மா நீங்கள் ஓய்வெடுக்கக்கூடாது என்று கூட அம்மாவிடம் கேட்டார்கள். அது அம்மாவினுடைய முறை, அணுகுமுறை, அவர்களுடைய அந்த ஒரு பணி கடமையின் மீது வைத்திருந்த கட்டுப்பாடு, உடல்நலத்தை சரி கவனிக்கவில்லையே என்று கூட நாங்களாம் வருத்தப்பட்டது உண்டு. அந்த நிலையில் அங்கிருந்து கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அம்மாவுக்கு treatment was given for chest infection, அந்த லங் இன்ஃபெக்ஷன், அந்த நுரையீரல் தொற்று மிக கடுமையாக ஆகிவிட்டது. அந்த நுரையீரலில் ஏற்பட்ட கெட்டிச்சளி படிப்படியாக, அது உங்களுக்கு தெரியும், சாதாரண ஒரு கொப்பளம் இங்கே வந்து விட்டாலும் கூட அது என்ன ஆகுது, கொப்பளம் என்று விட்டுவிட அதிலே பஸ் ஃபார்மேஷன் வந்துடுது. நெஞ்சுச்சளி கெட்டிச்சளியாக மாறி அதுக்குள்ளே பாக்டீரியெல்லாம் அங்கே நிறைய வருகிற போது அது புண்ணாக்கி விடுகிறது நுரையீரலை. நுரையீரல் புண்ணாகி நாம் சுவாசிக்கின்ற அந்த காற்று, கார்பன் டை ஆக்சைடு அண்ட் ஆக்சிஜன் கலந்த காற்று நுரையீரலுக்கு செல்லுகிற போது அந்த காற்றும் இன்ஃபெக்ட் ஆகி அதற்கும் இந்த தொற்று பரவி விடுகிறது. அங்கிருந்து தான் காற்று இருதயத்தையும் அந்த நுரையீரலையும் பிரிக்கக்கூடிய அந்த சுவற்றின் வழியாக இருதயத்துக்கு செல்ல வேண்டும். அப்படி இருதயத்துக்கு செல்ல போ செல்லுகிறது மைட்டல் வால் அது வழியாக செல்லுது. அங்கேயே அந்த இன்ஃபெக்ஷன் தொற்று பரவிவிட்டது. இது லட்சத்துக்கு ஒருவருக்கு இப்படிப்பட்ட தொல்லை ஏற்படும். நெஞ்சுச்சளி இந்த மாதிரி அதிகப்படியான காய்ச்சல், சளி, பஸ் ஃபார்மேஷன் என்ற அளவுக்கு நெஞ்சுச்சளி முற்றுகிற போது ஏற்படுகின்ற இந்த உபாதை உலக அளவிலே மருத்துவத்துறையிலே தெரிந்த ஒன்றுதான். சிகிச்சை அம்மாவுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், டயபெட்டிக்ஸ் இருந்தது. டயபெட்டிக்ஸ் கட்டுக்கோப்புக்கு வைக்கப்பட்டது. ஆனாலும் கூட ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் அம்மாவுக்கு டயபெட்டிக்ஸ் இருந்த காரணத்தால் எந்த பாக்டீரியா இருந்தாலும் அந்த குளுக்கோஸ் லெவல் பாடியில் அதிகமாக இருக்கிற நேரம் ஆன்டிபயாட்டிக்கை ரெசிஸ்ட் பண்ணும். உங்கள் வீட்லேயே தெரியும், எல்லார் வீட்லேயுமே தெரியும். சுகர் லெவல் அதிகமாக இருந்தால் ஆன்டிபயாட்டிக் கேட்காது, புண்ணு ஆறாது. நிறைய கொஞ்சம் இருந்ததுன்னா கை காலில் புண்ணு வந்தால் கூட ஆறாது. அந்த அடிப்படையிலே நுரையீரல் ஏற்பட்டிருக்கிற அந்த நுரையீரல் தொற்றும் புண்ணும் ஆறவில்லை. இந்த பாக்டீரியா அது கட்டுப்படுத்தவில்லை. பிறகுதான் லங் செஸ்ட் இன்ஃபெக்ஷனில் உலக பிரசித்தி பெற்ற ரிச்சர்ட் ஹாஸ்பிட்டல் நிபுணர்கள் வந்தார்கள். அதிலே ரிச்சர்ட் பேலே போன்ற ஒரு உன்னதமான நிபுணரெல்லாம் வந்தார்கள். கில்நானி என்று சொல்லக்கூடிய எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை சேர்ந்த மிகச்சிறந்த நிபுணர் வந்தார். நாய்க் என்று சொல்லக்கூடிய ஹார்ட்டில் வந்து ஹார்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைக்கும் உலக பிரசித்தி பெற்ற நிபுணர் அவரும் வந்தார். இப்படியெல்லாம் இவர்கள் வந்து சிகிச்சை மேற்கொண்டு படிப்படியாக அந்த லங் இன்ஃபெக்ஷன், அந்த பாக்டீரியாவுக்கு எந்த மருந்து அது கட்டுப்படுத்தும் என்று சுகர் லெவலை கட்டுப்படுத்தினார்கள், டயபெட்டிக்ஸை முழுக்க கட்டுப்படுத்தினார்கள். படிப்படியாக அந்த கிருமிகள் எல்லாம் அவர்கள் கொடுத்த அந்த மெடிக்கல் காம்பினேஷன், மெடிஷனல் காம்பினேஷனுக்கு கட்டுப்பட்டு சரியானது. அதை எடுத்து இருதயத்துக்கு தாக்கியிருந்த மைட்டல் வால் பக்கம் தாக்கியிருந்த அந்த தொற்றும் மறைந்தது. இதுதான் நடைமுறையில் நடந்தது. அது வேறு. ஆனால் இருதயம் திடீரென்று கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டது என்பது மணி அஞ்சு மணி இருக்கும், நாலு மணி இருக்கும். அம்மா நன்றாகத்தான் இருந்தார்கள். அம்மா வந்து ஒரு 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 நிகழ்ச்சியை கூட, குழந்தைகள் நிகழ்ச்சி கூட காட்டப்பட்டதை பார்த்து கொண்டிருந்தார்கள். மருத்துவர்களும் அங்கிருந்தார்கள். ஆனால் கார்டியாக் அரெஸ்ட் என்பது வேறு, ஹார்ட் அட்டாக் என்பது வேறு. உடம்புல கொலஸ்ட்ரால் நிறைய இருந்ததுன்னா என்னாகும்? நல்லா இருக்குது சுவர் ரத்த குழாய், ஆனால் கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குது, ஆயில் ஃப்ரைடு ஃபுட்டு நிறைய சாப்பிட்டாலும் சரி, அல்லது நிறைய மாவுச்சத்து இனிப்பு சாப்பிட்டாலும் சரி, triglycerides and low density cholesterol, very low density cholesterol என்பவையெல்லாம் இரத்த குழாயில் அடைக்கிற போது நல்ல நிலையிலே இருக்கிற இரத்த குழாய் வெடித்து விடுகிறது. That is known as heart attack. ஆனால் பல ஆண்டுகளாக சர்க்கரை நோயில் இருக்கின்ற போது அந்த இரத்த குழாய்க்கு சுருங்கி விரிகிற அந்த இரத்த குழாய்க்கு சுருங்கினால் விரியக்கூடிய தன்மை அதையெல்லாம் தருவது எண்டோத்திலியம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த எண்டோத்திலியம் பகுதி நாளுக்கு நாள் இரும்பை துரு அரிப்பது போல அந்த எண்டோத்திலியம் என்ற பகுதியை நாளுக்கு நாள் குளுக்கோஸ் அதை செயலிழக்கச் செய்கிறது. அப்படி இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் என்று சர்க்கரை நோய் இருக்கிற போது அந்த கார்டியாக் அரெஸ்ட் சில நேரம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி ஏற்பட்ட ஒரு எதிர்பாராத விபத்து தான் அம்மாவுக்கு ஏற்பட்ட கார்டியாக் அரெஸ்ட். இதை பற்றியெல்லாம் இன்றைய தினமணி பத்திரிகையில் கூட டாக்டர் தங்கவேல் என்று கருதுகிறேன் என்பவர் மிக தெளிவாக என்ன அப்போலோ மருத்துவமனையிலே நடந்தது, லண்டன் டாக்டர்கள், அதே போலவே எய்ம்ஸ் டாக்டர்கள், சிங்கப்பூர் மருத்துவர்கள் எப்படிப்பட்ட சிகிச்சை மேற்கொண்டார்கள் என்பதெல்லாம் அதிலே காட்டப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் கூறுகிற சகோதரி அவர்கள் கேட்ட கேள்விக்கு கூட்டு ஆதாரமற்றது. இதுதான் உண்மை நிலை.